வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்கு செல்வோருக்கு முக்கியமான அறிவித்தலொன்றை தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக சில தகவல்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து தகவலுக்கு செல்வோம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்காக செல்வோருக்கான மிகவும் முக்கியமான அறிவித்தலை தொடர்ந்து பார்ப்போம். சட்ட விரோதமான முறையில் ஆட்களை வெளிநாட்டுகளுக்கு அனுப்புவதற்கு முயற்சிப்போர் குறித்த தகவல்களை அறிவிக்குமாறு ஸ்ரீலங்காவின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. அலுவலகத்தில் பதிவுகளை மேற்கொள்ளாது வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகள் முகவர் நிலையங்களை நடத்தி வருவது முற்றாக சட்டத்திற்கு விரோதமானது என்னும் பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. சட்டவிரோதமான முறையில் அனுமதி பத்திரமின்றி வெல்வாய பிரதேசத்தில் நடத்தப்பட்டு வந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் ஒன்று சட்டத்தின் முன் கொண்டுவரப்பட்டதாக பணியகம் தெரிவித்துள்ளது. பணியகத்தின் விசாரணை பிரிவு சமீபத்தில் மேற்கொண்ட முற்றுகையின் போது இந்த முகவர் நிலையம் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை நடத்தி சென்ற 28 வயது பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இங்கிருந்து 6 கடவுச்சீட்டுகள் மற்றும் வெளிநாடு செல்வதற்கு தேவையான ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட பெண் வெள்ளவாய நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட பின்னர் 2 லட்சம் ரூபாய் பிணையில் விடுதலை செய்யப்பட்டார் என்று நாங்கள் உங்களுக்கு தந்த விடயம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கு செல்வோருக்கான மிகவும் முக்கியமான அறிவித்தல் ஒன்றை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.